ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த பாடலாசிரியர் த நாமினிஸ் ஆர் விஷ்ணு எடவன் இளங்கோ கிருஷ்ணன் இளையராஜா உமாதேவி சாரதி கார்த்திக் நேத்தா யுகபாரதி மோகன்ராஜன் விவேக் விக்னேஷ் சிவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த பின்னணி பாடகி தி நாமினிஸ் ஆர் சின்மயி மானசி மீனாட்சி இளையராஜா தி சக்தி ஸ்ரீ கோபாலன் அனன்யா பட் கார்த்திகா வைத்தியநாதன் பத்மபிரியா ராகவன் ஸ்வேதா மோகன் ஷில்பா ராவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த குழந்தை நட்சத்திரம் தி நாமினிஸ் ஆர் அத்வைத் வினோத் அயோத்தி எஸ் அபிநயா தஸ்லீம் சித்தா எல் அர்ஜுனன் லியோ இலன் அர்ஜுனன் டாடா ஓவி பண்டாருக்கர் அன்னபூரணி கேஜி விஷ்ணு சிறுவன் சாமுவேல் சஹஸ்ரா ஸ்ரீ சித்தா செல்லப்பாண்டி கூழாங்கல் சாத்விக் லக்கிமேன் ஸ்ரீமதி பொம்மை நாயகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த வெப்சீரிஸ் தி நாமினிஸ் ஆர் செங்கலம் லேபிள் அயலி மத்தகம் மாடர்ன் லவ் சென்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த பின்னணி பாடகர் யார் தி நாமினிஸ் ஆர் அனிருத் சந்தோஷ் நாராயணன் சத்யநாராயணன் ஆனந்த் அரவிந்தக்ஷன் சித் ஸ்ரீராம் பிரதீப் குமார் யுவன் சங்கர் ராஜா வடிவேலு விஜய் யஸ்தாஸ் ஷான் ரோல்டன்